மன்னாதி மன்னனாக மாமன்ன துரியோதன மகாராஜா.
மாமன்னன் பெரிய ராஜா.
ஆமா சைலான் கோசப்படாதீங்கம்மா சைலான்.
யான்னு கேளு. மற்றவங்கெல்லாம் எனக்கு கீழ்பட்ட ராஜா தான்.
ஆமா கீழ்பட்ட ராஜா அரசு
நான் தான் பேரரசர். இப்பேற்பட்ட எனக்கு பணத்துல குறைவா, செல்வத்தில் குறைவா, சேனையில குறைவா, தம்பிமாரில் குறைவா,
உங்களுக்கு பணத்துல குறைவு, செல்வத்துல குறைவு, சேனையில குறைவு, தமிழ்நாட்டுல குறைவு.
அப்பேற்பட்ட எனக்கு
ஆமா மா மா என்னதுமா கோச போறீங்க? கோசப்படாத இருங்கம்மா.
தாயாதியாக ஏற்பட்டவர் யார் தெரியுமா?
யாருங்க?
துண்டு ஒருவனுக்கு, துடை ஒருவனுக்கு, மூளை ஒருவனுக்கு, முண்ட ஒருவனுக்காக பிறந்த பட்டி மக்களான பாண்டவர்கள் அவர்கள் வாழ்வை கண்டு பொறாமை கொண்டு என்ன செய்தேன்?
துண்டு ஒருவனுக்கு, துடை ஒருவனுக்கு, ஆமா முண்ட ஒருவனாக பிறந்து பாண்டவர்கள் வாழ்வை கண்டு பொறாமை கொண்டு என்ன செய்தீங்க?
காட்டு பிரஸ்தமான காட்டை தாட்டியாக நீட்டி காட்டினேன்.
தாட்டியா நீட்டி காட்டினீர்கள்.
ஆனா போய் போடக்கூடாதா?
ஆமாங்க, ஒன்னு போயிருக்கலாங்க.
காட்டை வெட்டி நாடாக்கி யாராலும் செய்ய முடியாத ஒரு ராஜசூய யாகத்தை செய்தார்கள்.
காட்டை வெட்டி நாடாக்கி ராஜா சுயா வேள்வி செய்தாங்க.
யார் செய்யணும்?
யார் செய்யணுங்க?
என்ன மாதிரி ஆள் செய்யணும்.
உங்களை போல பெரிய பெரிய பணக்காரர் செய்யணும்.
போடா பணம் வச்சுக்கிறேன்.
ஆமா ஐயோ
டேய், எப்போ ஆகிலும் ஏதாவது ஒரு வேலை செஞ்சு பார்த்துக்கிறியா?
இது வரலங்கிற பதினாறு வருஷமா ஒன்னா வருங்கிற ஒரு டீ வாங்கி தரல ஒன்றும். இவ்வளோ பணம் வச்சுக்கிற என்னது புரோஜனம்? ஏங்க ஓ ஒரு டீனா வாங்கி கொடுத்துறியா யாருன்னா?
ஒரு டீ வாங்கி கொடுக்குறது ஒன்பது பேரை சிரிக்க வைக்கிற டபியா. டேய், டீ வாங்கி கொடுக்குறதுன்னா ராஜாவெல்லாம் உன்ன மாதிரி முக்கால்லாம் வச்சு டீ கடையாண்ட ஓரம் கட்டுறவங்களா ராஜாவுங்க.
ஓ ராஜாலோ என்ன இவ்வளோ பணம் வச்சுக்கிறீங்க, ஒருத்தருனா வாங்கி கொடுத்தாலே கேட்டேன்.
நானே துட்டு கொடுத்து சாப்பிட்றது இல்லடா.
அதான் உண்டு ஓசிட்டி தானா?
ஓசி டீ இல்லை.
ஓ வந்துட்டீங்க.
டபையா
ஓ
தேநீர் வாங்கிட்டு வா.
போய் வாங்கிட்டு வா. கடை போய் கடைக்கு போய் வாங்கிட்டு வா.
போ போய் வாங்கியா ஓடு.
ஓ போய் வாங்கியான்னு.
கொடுத்துட்டியா?
ஓ கொடுத்துட்டுங்க.
வாங்கிட்டுனா நான் சாப்பிட்டுட்டு இருப்பேன்.
ஆமா ஆமா
எப்போ கிளாஸ் வச்சுட்டு துட்டு கொடுப்பாரு நீ சுற்றி முத்தும் பார்த்துக்கின்னு இருக்கணும்.
ஆமா சுத்திட்டு பார்க்கணும்.
சாப்பிட்டுட்டு டம்ளர் அங்கே வச்சுட்டு
ஓ வச்சுட்டு
இந்த பக்கம் டேய்
ஏய் யாரவா ஏய் போ போ.
என்னடா பண்ற ஏதுடா பண்றேன்னு இந்த பக்கம் பேசியிருப்பேன்.
ஆமா
நீ பத்து நிமிஷம் நிற்ப, பதினஞ்சு நிமிஷம் நிற்ப.
ஏய் ஆமா நிப்பு நின்னு பார்த்துட்டு ராஜா
நின்று பார்த்துட்டு ஏன் மகாராஜா கிளாஸ் வச்சுக்கல துட்டு கொடுக்குறியான்னு கேப்பியா?
நான் கேட்க முடியுமாங்க?
கேட்க முடியுமா?
கேட்டா அடிப்பீங்க.
கிளாஸ் எடுத்து போய் நீ கொடுத்துட்டு டீ கடையில் பொழுது போகிற வரையிலும் கஷ்டப்பட்டு துட்டு பத்து ரூபாய் அங்கே கொடுத்துட்டு போக வேண்டியதுதான்.
டீ கடையில் கொடுத்துட்டு கொடுத்துட்டு கம்முன்னு போக வேண்டியதான். நான் என்ன பண்ணுறேன் தலையெழுத்து?
இந்த மாதிரி குடும்பம் பண்ணிக்கிறேன்டா நான் பணத்து மேலே பணம்னா நான் போய் உனக்கு டீ வாங்கி கொடுக்குறேன்னா
ஓ வந்து அப்போ வந்து இறந்து போய்ப்பு தான். அப்போ
இறந்த பைப்பா கண்ணாடி பையா.
ஓ சரி எப்படியா வேண்டாம் உங்களுக்கு
அப்பேற்பட்ட எனக்கு பாண்டவர்கள் தாயாதியாக ஏற்பட்டு
ஏற்பட்டு கொடுத்துட்றா. போடா டேய், போடா, போ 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 போடா.
போய் வா போய் வா.
பார்
செய்த ராஜசுயாகத்தை
ஆமா,
சென்ற வேளையிலே அங்க ஒரு அவமானம் நடந்தது.
வேலையிலே நடந்தது.
இந்த மண்டபத்தை பார்க்கும்போது என்னை பார்த்து சிரித்து பிறர திரு சிரிக்கி அஞ்சு வேற தொட்டு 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 தொட்டு
சுத்தி பார்த்து கொண்டே வரும்போது அதான் தெரியலையே. தொட்டு தொட்டு ஆமா, ஒரு நாடிகாரன் குடிக்க போற மாறானா
பார்க்கிறவ யாரு?
யாருங்க?
அந்த திரௌபதை.
திரௌபதி.
ஓய் மாமா மாமா இருந்தா பேர் என்னடா போத்தான்னா. அடே போத்தா
ஓ மாமா, ஓ மாம்சே,
போத்தா, அடே வந்து
ஆனே காணவே பின்னால போச்சா, பாம்பு கிம்பு கட்டி சேர்த்து போச்சா.
யார் ராணி யார் ராணின்னு கேட்கிறேன். இந்த இரவு நேரத்தில் வயதானவன் கட்டி கட்டி தடுமாடி வர்றேன். வந்து டேஸ் கொடுக்குறியே டேஸ் கொடுக்குறியே டேஸ் கொடுக்குறியே. ஆறு இருப்பார் ஆறு இருப்பார் ஆறு இருப்பார் ஆறு இருப்பார்.
தள்ளி காலை வச்சு வர முன்னவா ஆறேழும் பார் துண்டுறம் பார் எடுக்குமா பின்னாலே தான் வேலையா வந்து முன்ன வேலை கிடையாதா?
ஏண்டா யார் ராணி?
ஓ யோ பணம் கொடுத்து என்ன நான் எப்பேற்பட்ட ஆளை தேடி போறேன், முக்கியமான ஆளை தேடி போறேன், நேரா வந்து மோதி விட்டு என்ன வந்து யோ போயாட்டா யோ போயாட்டா வேணா, நான் முக்கியமான ஆளை தேடி.
என்ன என்ன பெருப்பா வந்து?
ஓ மாமா, ஓ மாம்சே,
டேய் எந்த மாமா தேடிட்டு போற?
ஓ காந்த தேசம் ஆளக்கூடிய செக்கிலி மாமா, சகுனி சகுனி மாமா தேடி பாரு.
எக்கிரி மாமாவா?
ஆமா ஆமா, சைலான் சைலான் மா கொஞ்சம் போடாது இருங்கம்மா.
யார் தேடிட்டு போற?
சகுனி மாமாவு
அப்போ நான் யாரு?
நீயா நீயா கேக்குற?
ஆமாண்டா, என்ன பார்த்துருக்கியோ?
உன்னை பாத்துக்கிறேனே. ஆ ஆனா இப்பெல்லாம் வெளியே வர மாட்டீங்க.
எங்க? ஏ அது என்ன மாதம்?
அந்த மாசம் முடிஞ்சு போச்சியா? முடிஞ்சு போச்சியா?
எங்களுக்கு என்று ஒரு மாதம் இருக்கா?
ஆ மார்கழி மாசம் ஒன்னாம் தேதி பிறந்த இல்லையா, ஊருக்கு ஊர் காட்டு எடுப்பீங்க.
அது என்ன மாதம்? என்ன கான்ட்ராக்ட் வேலையை செய்து டென்ட் எடுத்துனா அது என்னடா வேலை?
யோ உங்களுக்கு அப்பதான் வேலை. ஆ மேல கொடுக்குற வேலை வேற என்னவா சொல்ல மாட்டாங்களா? என்ன இவ்வளோ ஆவாச பாரியா? உங்களுக்கு அப்பதான் வேலை.
என்னடா போல அது என்ன
இந்த மார்கழி மாசம் வெடிகாலம் மணி மூணு ஆகக்கூடாது.
ஆகக்கூடாது.
இந்த பெல்ல வளர்க்குறீங்களே இல்லையோ, இதே தலப்பு, இதே நாமம், இதே துணி.
ஆ ஆ ஆ ஆ ஆ எதை வைத்திருப்போம்?
ஆனா கையில் இதெல்லாம் வச்சிருக்க மாட்டீங்க, வேற ஒண்ணு வச்சிருப்பீங்க. தெருகோடியா போய் ஒரு வீட்டை நின்னுட்டு இந்த ஒட்டு ஒரு முண்டைகிறா, இந்த ஒட்டு ஒரு முண்டைகிறா, குண்டு பிள்ளை பறக்க குடு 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 குடு.
நின்றுண்டு ஐயோ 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 ஐயோ.
ஓ ஓ
ஏண்டா மார்கழி மாதம் ஒன்னாம் தேதி பிறக்குதோ இல்லையோ அந்த மாதத்திலிருந்து குடுகுடுப்புக்காரனா நான்.
ஆமா ஆ யோ குடு குடு யார்தானையா?
டேய் குடுக்கல பாடுறா, பாக்குற பாடுறா.
ஓ என்னது கொடுக்குற காலி கொடுக்குறான். டேய் பாபு, ஓ இதில் எப்படா பார்த்து சொல்லுது?
குஞ்சி பாருப்பா.
இரு, நீ சொன்ன மாதிரி அதான் இருக்குதா பாக்கலாம்.
டேய் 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 என்னது ஆடா பாவி, உயர்ந்தாளு குனிந்து நிமிர்ந்து ஏறி வர்றா.
என்ன என்ன குஞ்சு பார்க்க சொன்னானா? ஓ ஆமோ, இது இது முதலே ஏறி சொல்லக்கூடாதா? இது ஏறி பார்த்துட்டு இருப்பேன்.
எப்ப ஏறியா ஏற உருவ உருவத்தை பாடுறா.
இப்ப நீ தான் ஏறி பார்க்க சொன்னா. ஓ குருவு யோ நல்லா பார்த்தா என்ன தெரியுது? மூஞ்சி மொத்தம் மசுரா தான் வச்சுக்கிறேன், என்னன்னு தெரியுது ஆளு.
புரியவில்லை.
நீ யாரு, நீ என்ன ஊரு, உன் பேரு என்ன, ஒவ்வொன்றா சொல்லியா சொல்லு.
சொல்றேன் சொல்றேன். நான்.